அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். நீங்கள் நினைத்தது நடக்க, கேட்டது கிடைக்க, உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேற வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி தேய்பிறை பிரதோஷ நாளில் சிவன் கோவிலுக்கு இந்த ஐந்து பொருட்களை வாங்கி தாருங்கள். நிச்சயம் ஈசனருளால் உங்களது பிரார்த்தனைகள் அத்துணையும் அப்படியே நிறைவேறும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அன்பு சொந்தங்களே, இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை பனிரெண்டு வெள்ளிக்கிழமை அன்று உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குமோ அந்த நேரத்துல உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிவன் ஆலயத்துக்கு போகணும். அப்படி போகும்போது நான் ஒரு அஞ்சு பொருள் சொல்றேன். இந்த அஞ்சு பொருளையுமே வாங்கி தர முடியும்னா வாங்கித்தாங்க. அல்லது இந்த ஐந்தில் உங்களால் எதை வாங்கி தர முடியுமோ அதை வாங்கி தந்துட்டு சிவன் கோவிலுக்கு தரிசனம் பார்த்துட்டு வாங்க, நல்லதே நடக்கும். முதலாவதாக சிவன் கோவில் விளக்கேற்றுவதற்கு தீப எண்ணெய் வாங்கி கொடுங்க, நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. அல்லது நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் சொந்த தயாரிப்பான ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் அதை வாங்கி சிவன் கோயிலுக்கு தானமாக கொடுத்தீங்கன்னா நிச்சயமா நீங்க நினைச்சது நடக்கும். அடுத்ததாக வஸ்திரம், சிவன் ஆலயத்திற்கு வஸ்திர தானம், அது எந்த வஸ்திரமா இருந்தாலும் பரவாயில்ல. அடுத்ததாக இளநீர், நான்காவதாக வில்வ இலை, ஐந்தாவதாக நாட்டு பசு விபூதி. மொத்தம் அஞ்சு பொருள் சொல்லியிருக்கேன். தீபம் ஏற்றுவதற்கு எண்ணெய், வஸ்திரம், இளநீர், வில்வ இலை, நாட்டு பசு விபூதி. இந்த ஐந்து பொருட்களை உங்களால் எதை வாங்கி தர முடியுமோ ஈசன் ஆலயத்திற்கு வாங்கி தந்துட்டு தரிசனம் பார்த்துட்டு வாங்க, உங்க பிரார்த்தனையை வச்சுட்டு வாங்க. விரைவில் அது நடந்தே தீரும் என்பது உறுதி. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, உங்களுக்கு சொர்ண வசியம் ஏற்பட வேண்டுமா? உங்கள் தங்க நகைக்கடன் விரைவில் தீர வேண்டுமா? வருகின்ற அட்சய திருதியை முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமது ஞானபீடத்தில் நடக்கும் ஸ்ரீ சொர்ணலட்சுமி தாயின் ஆகர்ஷண மகா யாகத்துல இரண்டு கிராம் ஐந்து கிராம் வெள்ளி நாணயங்கள், ஒரு கிராம் இரண்டு கிராம் தங்க நாணயங்களை பூஜையில வைத்து உயிர் ஊட்ட போறேன். ஒரு லட்சத்தி எட்டு அற்புதமான மந்திரங்களை சொல்லி பூஜை செய்ய போறோம். இந்த நாணயம் உங்க வீட்டுல பீரோவில் அல்லது பணப்பெட்டியில அல்லது நகைப்பெட்டியில வச்சீங்கன்னா சொர்ண வசியம் ஏற்படும். எத்துணை கோடி நகைக்கடன் இருந்தாலும் விரைவில் தீரும். இந்த நாணயம் பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அட்சய திருதியை முடிந்து உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். மீண்டும் மருத்துவர் பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.